பெட்ரோல் செட்டில் இருந்து ஒரு 3 கடை கழித்தாப்புல வந்து பவி மோட்டார்ஸ் கடை. பாவிக்காத புத்தம் புது பைக் அப்படி டிசைன்ல அழகா லைன்ல அடுக்கி வச்சிருக்காங்க. மோலில்ல அவ்வளவும் சிவப்பு கலர்ல இருக்கு. இந்த மோட்டார் பைக்கிலுக்கு டிஸ்கவுண்டும் வழங்குறாங்க. இதன் அடிப்படையில வந்து இந்த மோட்டார் சைக்கிள் ஏறி பார்த்தால் தெரியும், ஒரு குத்துக்கால் பைக்கில் போல அழகாகத்தான் இருக்கின்றது. டிவிஎஸ் என்கின்ற அந்த கம்பெனியில இருந்து தான் இந்த தும்பி வெஹிக்கிளும் வந்து இந்த டிஸ்பிளேல வந்து கொடுத்திருக்காங்க. டைமை வந்து செட் பண்ணி வச்சு கொள்ளலாம். இவ்வாறு தான் இருக்கு. இதை இப்போ நாம ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போறேன். சத்தமும் நல்லா இருக்கு. சத்தம் எப்படி என்று சொல்லலாம்னா, இது வந்து ஹெட்செட் சத்தம் மட்டும் சொல்ல இயலாது. வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்பொழுது களுவாஞ்சூடியில நின்று கொண்டிருக்கின்றேன். களுவாஞ்சூடியில இடத்தை நிற்கிறேன்னு சொன்னா, நம்மட பெட்ரோல் செட்டில் இருந்து ஒரு 3 கடை கழித்தாப்புல வந்து பவி மோட்டார்ஸ் கடை என்கின்ற ஒரு மோட்டார் பைக் கடை ஒன்று இருக்கின்றது. அந்த கடைக்கு அருகாமையில தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த கடையில வந்து டிவிஎஸ் கம்பெனி மோட்டார் வெஹிக்கிள்கள், பல்வேறுபட்ட மோட்டார் வெஹிக்கிள்கள் இங்கு புது பைக் குவிக்கப்பட்டிருப்பதாக நான் அறிந்திருந்தேன். இந்த அடிப்படையில டிவிஎஸ் கம்பெனி மோட்டார் பைக் எவ்வாறான டிசைன்ல, எவ்வாறான பிராண்டில் இருக்கின்றது, எவ்வாறான கலர்ல இருக்கிறது, அந்த வெஹிக்கிள்களுக்கு எவ்வாறான விலைகள் அந்த கடையில வந்து நிர்ணயிச்சிருக்கின்றார்கள், என்ன கலர்ல இருக்கிறது என்பது தொடர்பாக உங்களுக்கு காண்பிப்பதற்காகவே இந்த காணொலியை நான் இன்று பதிவேற்றிக் கொண்டிருக்கின்றேன். இதன் அடிப்படையில நாம இப்போ அந்த பவி மோட்டார்ஸ் என்கின்ற அந்த மோட்டார் பைக் கடைக்குள்ள செல்ல போகின்றோம். அங்கு எவ்வாறான மோட்டார் பைக் இருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். வாருங்கள், போகலாம், பார்க்கலாம். இந்த பவி மோட்டார் பைக் கடைக்கு நுழைகின்ற அந்த நுழைவாயில் தான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நுழைவாயிலூடாக நீங்க பார்க்கின்ற போது தெரியும், நான் பார்த்த போதே வியந்துட்டேன். எப்படின்னு சொன்னா, பார்த்தா தெரியும், அழகா அளவும் புது பைக், பாவிக்காத புத்தம் புது பைக் அப்படி டிசைன்ல அழகா லைன்ல அடுக்கி வச்சிருக்காங்க. மோலில்ல அவ்வளவும் சிவப்பு கலர்ல இருக்கு. இதை பார்க்கின்ற போது எனக்கு இந்த மோட்டார் பைக்கில வந்து எடுத்து ஓடணும் அப்படி என்கின்ற ஒரு ஆசை ஏற்பட்டு விட்டது என்றே சொல்ல முடியும். இந்த அடிப்படையில தான் நான் உங்களுக்கு இந்த மோட்டார் பைக்கில ஃபுல் அப்படியே சுத்தி காட்ட போகின்றேன். இங்க வந்து என்ன என்ன மோட்டார் பைக் இருக்கின்றது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்க பாத்தீங்கன்னா ரைடர் பைக் இருக்கு, அதே போல ஸ்கூட்டி பைக் இருக்கு, அதே போல தும்பி பைக் இருக்கு. இவ்வாறு 3 கட்டங்கள்ல தான் இந்த வெஹிக்கிள்கள் இந்த கடையில இருந்து கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில உங்களுக்கு என்னத்தை அறியப்படுத்தணும் என்று நான் நினைக்கிறேன்னு சொன்னா, இந்த வெஹிக்கிளுக்கு என்ன விலை, அதே போல ஸ்கூட்டி வெஹிக்கிளுக்கு என்ன விலை, அந்த தும்பி வெஹிக்கிளுக்கு என்ன விலை, நீங்க எவ்வளவு காசை இவர்களுக்கு கொடுக்கின்ற போது இவர்கள் லீசிங் வசதி செய்து தருகிறார்கள் என்பது தொடர்பாக முழு விளக்கத்தை உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். நீங்கள் மோட்டார் பைக்கிலை இந்த பார்த்திருக்கின்ற இவ்வாறான மோட்டார் பைக்கிலை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், களுவாஞ்சூடியில் இருக்கின்ற பவி மோட்டார் பைக் கடைக்கு நீங்கள் வருகின்ற போது இந்த மோட்டார் பைக்கிள்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்த அடிப்படையில நாம இப்பொழுது ஒரு ஒரு மோட்டார் பைக்கிலா பார்க்க போகின்றோம். அதற்கு என்ன விலை என்று தொடர்பாக ஒரு ஒரு மோட்டார் பைக்கிலா உங்களுக்கு நான் இப்போது சொல்ல போகின்றேன். இந்த மோட்டார் பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா scooty motor bike. Scooty motor பைக்கில் வந்து இந்த கடையில வந்து பவி மோட்டார்ஸ் கடையில வந்து இரண்டு கலர்ல மோட்டார் பைக் இருக்கு. ஒன்று சிவப்பு கலர்ல இருக்கு, இன்னொன்று மென்மையான நீளத்துல. இந்த இரண்டு வகையான ஸ்கூட்டிகள் இருக்கின்றது. இந்த அடிப்படையில வந்து இந்த மோட்டார் பைக்கிளுடைய கம்பெனியை பார்த்தீங்கன்னா TVS company motor bike scooter தான் இது, ஸ்கூட்டி தான் இது. இந்த அடிப்படையில இந்த மோட்டார் பைக்கிளுடைய பெயரை பார்த்தீங்கன்னு சொன்னா என்டர் கியூ 125 என்கின்ற இந்த ஸ்கூட்டி பைக்கிலுக்கு வந்து இந்த கடையில வந்து 8,99,000 ரூபாயாக இந்த மோட்டார் பைக்கிலுக்கு இங்க வந்து வரையறுத்திருக்கிறாங்க இந்த மோட்டார் பைக்கிளுடைய விலையானது. ஆனால் இந்த மோட்டார் பைக்கிலை நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற போது இந்த மோட்டார் பைக்கிலுக்கு டிஸ்கவுண்டும் வழங்குறாங்க. இதன் அடிப்படையில வந்து இந்த மோட்டார் பைக்கிலுக்கு எவ்வளவு டிஸ்கவுண்டாக இவர்கள் கழிக்கின்றார்கள் என்றால் 60,000 ரூபாய் டிஸ்கவுண்டாக இந்த பவி மோட்டார்ஸ் கடையிலிருந்து 60,000 ரூபாய் டிஸ்கவுண்டாக உங்களுக்காக கழிக்கின்றார்கள். இதன் அடிப்படையில இந்த மோட்டார் பைக்கிலை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் செலுத்த வேண்டிய முழு தொகையாக இந்த மோட்டார் பைக்கிலுக்குரிய முழு விலையாக எவ்வளவு இருக்கும் என்று சொன்னா 8,30,000 ரூபாய் தான் இந்த ஸ்கூட்டியினுடைய மோட்டார் பைக்கிலுடைய முழு தொகை. எனவே இந்த பைக்கிலை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையானது 8,39,000 ரூபாய் மட்டுமே. அதே போல இந்த மோட்டார்களை உங்களால முழு தொகை கொடுத்து பெற முடியாமல் இருக்கும். இப்ப என்னட்ட வந்து ஒரு 3 லட்சம் 4 லட்சம் காசு தான் கையில் இருக்கு, எப்படி நான் மோட்டார்களை எடுத்து ஓடுவது அப்படின்னு நீங்கள் சிந்தித்து கொண்டு இருந்தால் அதுக்கும் ஒரு வழி இருக்கிறது. என்னன்னு சொன்னா இந்த ஸ்கூட்டி பைக்கிலை நீங்கள் பெறுவதற்கு 2,35,000 ரூபாய் காசு இருந்தால் அதனை இந்த கடையில் கொடுத்து உங்களுடைய வசதிக்கு ஏற்றால் போல லீசிங் வசதியினையும் செய்து கொள்ள முடியும். எனவே லீசிங் வசதியினை நீங்கள் செய்ய விரும்பினால் இந்த மோட்டார் பைக்கிலுக்கு நீங்கள் வழங்க வேண்டிய தொகையானது 2,35,000 ரூபாயாக இருக்கும். இப்போது நாம அடுத்த பைக்கில பார்க்க போகின்றோம். அடுத்ததாக இந்த பவி மோட்டார் பைக் கடையில வந்து இருக்கின்ற பைக்கு தான் ரைடர் என்கின்ற இந்த பைக். இந்த பைக்கோட கம்பெனியை பார்த்தீங்கன்னா இந்த பைக்கிலும் வந்து டிவிஎஸ் கம்பெனியினுடைய மோட்டார் பைக் தான் இந்த மோட்டார் பைக்கிலும். இந்த மோட்டார் பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மோட்டார் பைக்கில் எடுத்து ஓடுகின்றவர்களுக்கு தெரியும், இந்த மோட்டார் பைக்கில் ஏறி பார்த்தால் தெரியும், ஒரு குத்துக்கால் பைக்கில் போல அழகாகத்தான் இருக்கின்றது. இந்த மோட்டார் பைக்கிலுக்கு இந்த கடையில சொல்லுகின்ற விலையை பார்த்தீங்கன்னு சொன்னா 8,44,000 ரூபாயாக இந்த மோட்டார் பைக்கிலுக்குரிய விலையானது இங்க நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து ஸ்கூட்டி பைக்கிலுக்கு டிஸ்கவுண்ட் வழங்கப்பட்டது போல இந்த ரைடர் பைக்கிலுக்கும் டிஸ்கவுண்ட் ஆனது இங்க வழங்கப்படுகிறது. இதன் அடிப்படையில இந்த வெஹிக்கிளுக்கு வந்து 75,000 ரூபாய் டிஸ்கவுண்டாக இவர்கள் வழங்குகின்றார்கள். இந்த வெஹிக்கிளுக்கு 75,000 ரூபாய் டிஸ்கவுண்டாக இந்த கடையால கழிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில இந்த ரைடர் பைக்கில் நீங்கள் பெற வேண்டுமானால் நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையானது 7,69,000 ரூபாயாக இருக்கும். எனவே இந்த பைக்கிலை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் நீங்கள் இந்த கடைக்கு செலுத்த வேண்டிய தொகையானது 7,69,000 ரூபாயாக இருக்கும். அதே போல நீங்கள் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் காசை கையில வைத்திருந்து இந்த வெஹிக்கிளை எடுக்க விரும்பினால் உங்களுக்குரிய லீசிங் வசதியினையும் இந்த கடை மூலமாக செய்து கொடுக்கிறார்கள். எனவே ரைடர் பைக்கிலை நீங்கள் பெறுவதற்கு லீசிங் ஊடாக பெறுவதற்கு எவ்வளவு காசை கட்ட வேண்டும் என்று சொன்னால் 2 லட்சம் ரூபாய் காசினை கட்டினால், 2 லட்சம் ரூபாய் காசினை கட்டினால் லீசிங் வசதியுடன் உங்களுடைய வசதிக்கு ஏற்றால் போல லீசிங் வசதியுடன் 2 லட்சம் ரூபாய் காசினை கட்டுகின்ற போது இந்த ரைடர் பைக்கிலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இந்த கடையில் இன்னும் ஒரு பைக் இருக்கின்றது, அதை பார்க்கலாம். இந்த கடையில் இருக்கின்ற அடுத்த பைக்கில் தான் நாம சொல்ற அந்த தும்பி பைக்குன்னு சொல்லுவோம், அந்த பைக்கிலும் இருக்கிறது. இந்த பைக்கிலும் எந்த கம்பெனியில இருந்து வந்திருக்குன்னு சொன்னா டிவிஎஸ் என்கின்ற அந்த கம்பெனியில இருந்து தான் இந்த தும்பி பைக்கிலும் வந்திருக்கு. இந்த பைக்கினுடைய பெயர் வந்து நாம் எல்லோரும் தும்பி என்று சொல்லுவோம். ஆனா இந்த பைக்கினுடைய பெயர் வந்து HL Hunter என்று எழுதியிருக்கு. இந்த HL Hunter bike வந்து இந்த கடையில எவ்வளவுக்கு கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால் 4,59,000 ரூபாய், 4,59,000 ரூபாய்க்கு தான் இந்த பைக்கினுடைய விலையானது இந்த கடையில வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஏனைய பைக்கிலுக்கு டிஸ்கவுண்ட் வழங்கப்பட்டது போல இந்த தும்பி பைக்கிலுக்கும் டிஸ்கவுண்ட் ஆனது வழங்கப்படுகிறது. இதன் அடிப்படையில இந்த பைக்கிலுக்கும் 60,000 ரூபாய் டிஸ்கவுண்டாக இந்த கடையில கழிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில 3,99,000 ரூபாய் காசு இருந்தால் இந்த பைக்கிலை ரெடி காசுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே ரெடி காசுக்கு இந்த பைக்கிலை நீங்கள் பெற விரும்பினால் 3,99,000 ரூபாயினை கட்டி பெற வேண்டும். அதே போல இந்த வெஹிக்கிளையும் நீங்கள் லீசிங்கில் பெற விரும்பினால் லீசிங்கில் கட்ட வேண்டிய தொகையானது 1 லட்சம் ரூபாயாக இருக்கும். 1 லட்சம் ரூபாயினை இந்த கடையில கட்டி ஏனைய தொகையினை லீசிங்கில் போட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகளும் இந்த கடையில செய்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில இந்த வெஹிக்கிளை நீங்கள் லீசிங்கில் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த கடைக்கு 1 லட்சம் ரூபாய் காசினை கட்ட வேண்டும். இவ்வாறுதான் பல்வேறுபட்ட வசதிகளின் ஊடாக இந்த பவி மோட்டர்ஸ் கடையில வந்து மோட்டார் பைக் இருக்கு, ஸ்கூட்டி பைக் இருக்கு, அதே போல ரைடர் என்கின்ற இந்த பைக்கிலும் இருக்கு, அதே போல தும்பி பைக்கிலும் இருக்கு. இவ்வாறான 3 டிசைன்கள்ல வந்து 3 பிராண்ட் அடிப்படையில பைக்கில்கள் இருக்கிறது இந்த பவி மோட்டார்ஸ் கடையில.
நான் இப்பொழுது இந்த பவி மோட்டார் பைக் கடைக்குள்ள வந்து என்னென்ன மோட்டார் பைக் இருக்கின்றது, அது எவ்வாறான விலையில் இருக்கின்றது, எவ்வாறான லீசிங் வசதியினூடாக உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது தொடர்பாக முழு விளக்கத்தை வழங்கியிருந்தேன். அதே போல இந்த மோட்டார் பைக் கடையில் இருக்கின்ற மோட்டார் பைக் ஒன்றை நாம ஸ்டார்ட் பண்ணி அது எவ்வாறான சத்தத்துடன் காட்சி அளிக்கின்றது, அது பார்ப்பதற்கு எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாக உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். இப்பொழுது நான் இந்த மோட்டார் பைக்கில் ஏறி இந்த மோட்டார் பைக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மோட்டார் பைக்கிலுடைய சத்தம், சிக்னல், அடுத்தது லைட், அந்த அவ்வாறான செக்ஷன்கள் எப்படி இருக்கு என்பது தொடர்பாகத்தான் நான் இப்பொழுது காண்பிக்க போகின்றேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து இந்த ரைடர் மோட்டார் பைக்கில் வந்து டைம் செட் பண்ணலாம். அதே போல் கிலோமீட்டர், பெட்ரோல், அது எல்லாம் அனைத்து விதமான வசதிகளும் இந்த மோட்டார் பைக்கு இந்த டிஸ்பிளேல வந்து கொடுத்துருக்காங்க. டைமை வந்து செட் பண்ணி வச்சு கொள்ளலாம். இவ்வாறு தான் இருக்கு. இதை இப்போ நாம் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கெண்டின் எல்லாம் அந்த மாதிரி கெண்டின் எல்லாம் வந்து நல்லா இருக்கு. இது வெப்சைட் வைக்கி அப்படியான ஒரு தோற்றத்தை தான் எனக்கு தரு. இதை வந்து இதில் ஏறி இருந்து இந்த கெண்டினை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணி முறுக்கின்ற போது வெப்சைட் பைக்கில் ஓடுகின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு வருது. நல்லா இருக்கு பைக், பரவாயில்ல. சத்தமும் நல்லா இருக்கு. சத்தம் எப்படி என்று சொல்லலாம்னா, இது வந்து வெப்சைட்ல சத்தம் பண்ணி சொல்ல இயலாது, பளிசர்ற சத்தம் பண்ணி சொல்ல இயலாது, அப்பாச்சி பைக்கில் சத்தம் பண்ணி சொல்ல இயலாது. ஒரு வித்தியாசமான சத்தமா இருக்கு. இந்த சத்தம் நல்லா இருக்கு. இது ஒரு வித்தியாசமான சத்தம். இந்த சத்தம் வந்து நல்லா இருக்கு. அதுபோல இங்கே சிக்னல், அது லைட் வந்து லைட் இது வந்து ஆட்டோமேட்டிக் லைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கு. இது லைட் இப்படியான இப்போ ஸ்கூட்டி வெஹிக்கிள் திறப்ப போட்டு பார்க்க போகிறோம். ஸ்கூட்டி வெஹிக்கிள் திறப்ப பாருங்க, டிஸ்பிளே பாருங்க. இதில் வந்து டைம் இருக்குண்ணே, டைம் இருக்குது. அதே போல் டைமை தவிர மற்ற ஏனைய மோட்டார் வெஹிக்கிளுக்கு இருக்கின்ற அனைத்து வகையான அந்த காட்சி பொருள்களும் இந்த டிஸ்பிளேயில் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். பைக் நல்லா இருக்கு. ஸ்கூட்டி பைக் எடுக்கிறவர்களுக்கு இது நல்லா இருக்கு பைக் வந்து.
நல்ல பைக் தான். ஸ்டார்ட் பண்ணணும்டா ஸ்டார்ட் பண்ணியும் பார்க்கலாம். நீங்கள் இந்த பார்த்த மோட்டார் பைக்கிள்கள் அனைத்தும் பவி மோட்டார் பைக் கடையில் இருக்கின்றது. இந்த மோட்டார் பைக்கிளை நீங்கள் பெற விரும்பினால் நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கமாக 07550686668 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு இந்த மோட்டார் பைக்கினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கம் இங்க வழங்கப்பட்டிருக்கின்றது. 0752795277 என்ற இரண்டு தொலைபேசி இலக்கங்களின் ஊடாக தொடர்பினை மேற்கொண்டு இங்கு இருக்கின்ற பவி மோட்டார் பைக் கடையில் இருக்கின்ற மோட்டார் பைக்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்க இப்ப பார்த்த மூன்று வகையான மோட்டார் பைக்கிள்களும் வந்து டிவிஎஸ் கம்பெனியிலிருந்து இறங்கிய பைக்கு தான் இந்த மோட்டார் பைக் கடையில இருக்கின்றது. எனவே நீங்கள் மோட்டார் பைக்கினை எடுக்க விரும்பினால் களுவாஞ்சிக்குடியில வந்து பெட்ரோல் செட்டுக்கு அருகாமையில அல்லது பெட்ரோல் செட்டில் இருந்து ஒரு 3-4 கடைகளை தாண்டிய அளவுல பவி மோட்டார் பைக் கடை என்ற முன்னுக்கு ஒரு போட்டோட டிவிஎஸ் கம்பெனி பைக்கிள்கள் அனைத்தும் இந்த கடையில இருக்கின்றது. உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்றால் போல் மோட்டார் பைக்கினை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த மோட்டார் பைக்கினை நீங்கள் எடுக்க விரும்பினால் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கங்களும் உங்களுக்கு நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இந்த காணொளியிலிருந்து நான் இப்பொழுது விடைபெறப் போகின்றேன். அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.